மத்திய அரசு சுழற்றிய சாட்டை, இந்தியாவின் வரலாற்றை மாற்றி எழுதிய மூன்று சம்பவங்கள் நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். வக்ஃபு வாரிய சீர்திருத்த சட்டம். ஏன் வக்ஃபு வாரிய சட்ட சீர்திருத்த மசோதாவை மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. சென்ற ஆண்டு இந்த மசோதா சமர்ப்பிக்கப்பட்ட போது மக்களவையில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. அதன் காரணமாக இந்த சட்ட வரைவு பாராளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்பட்டது. குழுவின் பரிந்துரைகளை பெற்ற பிறகு தற்போது மக்களவையில் மசோதா மீண்டும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதா இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு சட்ட வடிவம் பெற வேண்டிய அவசியம் இன்றைய காலகட்டத்தில் எழுந்துள்ளது. அது என்ன என்பதை எப்பொழுது பார்க்கலாம். ஒரு மசோதாவுக்கு எதிர்ப்பு ஏற்படுவது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பு கூட பல மசோதாக்களுக்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அறிமுகமான முத்தலாக் ரத்து சட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. இரண்டாயிரத்து இருபதில் விவசாய சீர்திருத்த சட்டங்கள் கொண்டு வந்த போதும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் குடியுரிமை சட்ட திருத்தம் கொண்டு வந்த போதும் கடும் எதிர்ப்பு எழுந்தது. எனவே ஒரு புதிய சட்டத்திற்கு எதிர்ப்பு எழுவது என்பது ஒரு ஜனநாயக நாட்டிற்கு புதிதல்ல. எதிர்ப்புகள் எழும் என்று தெரிந்தும் அவற்றை சட்டை செய்யாமல் முத்தலாக் ரத்து சட்டத்தையும் குடியுரிமை சட்டத்தையும் நிறைவேற்றியது நரேந்திர மோடி அரசு. இன்று இதனால் பயன் பெறுபவர்கள் அநேகம் பேர் உள்ளனர். சரி, இப்பொழுது வக்ஃபு வாரியத்திற்கு வருவோம். முத்தலாக் முறை நீக்கப்பட வேண்டும் என்று அரசியல் அமைப்பு சட்டம் கூறியிருந்தது. ஆனால் வக்ஃபு வாரியம் பற்றி அரசியல் அமைப்பு சட்டத்தில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. வக்ஃபு வாரிய சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்தால் எதிர்ப்பு எழும் என்பது மத்திய அரசுக்கு தெரியும். இருந்தும் கூட இதனுடைய அவசியத்தை உணர்ந்து சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வர துணிந்தது நரேந்திர மோடி அரசு. இதற்கு முன்பு எந்த அரசும் செய்ய துணியாததை பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் amitsha வும் செய்ய துணிந்து உள்ளார்கள். ஏன்? இதை பற்றி தெரிந்து கொள்ள முதலில் வக்ஃபு வாரியத்தின் வரலாறு பற்றி நாம் தெரிந்து கொள்வது அவசியம். வாருங்கள், தெரிந்து கொள்ளலாம். நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமிய சொத்துக்களை பராமரிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் வக்ஃபு வாரியம். வக்ஃபு சொத்து என்பது இறைவனின் சொத்து என்று பொருள் கொள்ளப்படுகிறது. பராமரிக்க முடியாத சொத்துக்களை இஸ்லாமியர்கள் வக்ஃபு வாரியத்திற்கு வழங்க முடியும். இந்த சொத்துக்கள் இஸ்லாமிய மதம் சார்ந்த பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது சட்ட நிலையாகும். அசையும் சொத்துக்களும் கூட வக்ஃபு வாரியத்தின் பெயரில் எழுதி கொடுக்க முடியும். இது பணமாகவோ வங்கி டெபாசிட்டாகவோ தங்கமாகவோ வேறு பொருட்களாகவோ இருக்கலாம். ஆனால் இது மிகவும் குறைவு. வக்ஃபு வாரியத்திற்கு எழுதி வைக்கப்படும் சொத்துக்களில் அசையா சொத்துக்களே அதிகம். நாடு சுதந்திரம் அடைந்த போது கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் பாரதத்தை விட்டு வெளியேறி பாகிஸ்தானில் குடியேறினார்கள். அவர்கள் விட்டு சென்ற அசையா சொத்துக்களை வக்ஃபு வாரியம் கைப்பற்றியது. அதன் பிறகு இன்று வரை ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் தங்கள் சொத்துக்களை வக்ஃபு வாரியத்திற்கு வழங்கி வருகின்றனர். ஆங்கிலேயர் காலத்திலிருந்து வக்ஃபு வாரியம் செயல்பட்டு வந்துள்ளது. நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு அனைத்து மாநிலங்களும் தனித்தனியாக வக்ஃபு வாரிய சட்டங்கள் இயற்றி உள்ளன. உத்தரப்பிரதேசம் போன்ற ஒரு சில மாநிலங்களில் சுன்னி, ஷியா ஆகிய இரு பிரிவுகளுக்கும் தனித்தனி வக்ஃபு வாரியங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இன்று நம் நாட்டில் மிகப்பெரிய அளவில் அசையா சொத்துக்கள் வைத்திருப்பது ரயில்வே துறையும் இராணுவமும் தான். இவர்களுக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் அசையா சொத்துக்கள் வைத்திருப்பது வக்ஃபு வாரியம்தான். வக்ஃபு வாரியத்தில் எட்டு லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்திற்கும் அதிகமான அசையா சொத்துக்கள் இருப்பதாக செய்திகள் வந்துள்ளன. வாரிசுகள் இல்லாமல் மரணமடைந்த இஸ்லாமியர்களின் சொத்துக்கள் மற்றும் வாரிசுகளுக்கு முறையாக வழங்கப்படாத இஸ்லாமிய சொத்துக்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து ஐம்பத்து ஒன்று ஆகும். வக்ஃபு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நிலங்களின் அளவு ஏறக்குறைய ஒன்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் ஏக்கர். இவற்றின் சந்தை மதிப்பு ஏறக்குறைய ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் ஆகும். இது தவிர நாடு முழுவதும் பதினாறாயிரத்து எழுநூற்று பதிமூன்று அசையும் சொத்துக்களும் வக்ஃபு வாரியங்களின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றின் மதிப்பு கணக்கிடப்படவில்லை. இவ்வளவு சொத்துக்களின் விவரங்களையும் டிஜிட்டல் மயமாக்குவது வக்ஃபு வாரியத்தின் கடமை. ஆனால் இன்று வரை மூன்று லட்சத்து முப்பதாயிரம் சொத்துக்கள் மட்டுமே டிஜிட்டல் மயம் ஆக்கப்பட்டுள்ளன. மோசடிகள் செய்வதுதான் டிஜிட்டல் மயம் ஆக்கப்படாததற்கு காரணமா என்ற கேள்வியும் எழுகிறது. இந்த சொத்துக்கள் மூலம் கிடைக்கும் அறுபதாயிரம் கோடி வருமானத்தை வக்ஃபு வாரியம் என்ன செய்கிறது? எதற்கு பயன்படுத்துகிறது? வக்ஃபு வாரியம் தங்களிடம் உள்ள அசையா சொத்துக்களை முறைப்படி பராமரிக்கிறதா? அதற்கு வேண்டிய நிர்வாக திறமை அவர்களிடம் இருக்கிறதா? நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கிறதா? மோசடி நடக்கிறதா? வாரியத்தின் வருமானம் சொத்துக்கள் கொடுத்தவர்களின் ஆணைப்படி இல்லாமல் தவறான வழிகளில் செலவு செய்யப்படுகிறதா? இது போன்ற கேள்விகள் அநேகம் எழுகின்றன. வக்ஃபு வாரியத்திற்கு சொத்து எழுதி வைத்தவர்களே இது போன்ற கேள்விகள் கேட்டு விளக்கத்திற்காக காத்திருக்கிறார்கள். வக்ஃபு வாரியங்களில் எண்ணிலடங்காத முறைகேடுகள் நடப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. சொத்துக்களை பராமரிப்பதில் முறைகேடுகள், செலவினங்களில் முறைகேடுகள் என பல புகார்கள் நாடு முழுவதும் வந்துள்ளன. சரியான வரவு செலவு கணக்கு காட்டப்படுவதில்லை என்பதே அடிப்படை குற்றச்சாட்டு. இதற்கு தீர்வு காண நீதிமன்றத்தை அணுக முடியாது. வக்ஃபு சட்டமே அப்படித்தான். யாராவது புகார் அளித்தால் அவற்றை வக்ஃபு வாரியமே விசாரித்து தீர்ப்பு வழங்கும். இந்த தீர்ப்பை எதிர்த்தும் யாரும் நீதிமன்றங்களை அணுக முடியாது. வக்ஃபு வாரியமே நடத்தும் மேல் முறையீட்டு மன்றங்களை அணுகலாம். ஆனால் அங்கும் நியாயம் கிடைக்கும் என்பதற்கு உத்தரவாதம் எதுவும் இல்லை. குற்றம் சாட்டப்பட்டவரே தீர்ப்பும் வழங்குவார் என்பது உலகின் எந்த நீதி சாஸ்திரத்திலும் இல்லாத ஒன்று. இதை செய்தது யார் தெரியுமா? காங்கிரஸ் அரசுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் நரசிம்மராவ் தலைமையில் மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் அரசுதான் வக்ஃபு வாரியத்திற்கு இது போன்ற அடாவடி அதிகாரத்தை அள்ளி கொடுத்தது. வழிபாட்டு தலங்கள் விஷயத்தில் இந்துக்கள் நீதிமன்றத்தை அணுக முடியாது என்று இந்துக்களின் அடிப்படை உரிமையை பறித்த அதே நரசிம்மராவ் அரசுதான் இஸ்லாமியர்களின் வாக்குகளை அள்ளும் நோக்கத்தில் இஸ்லாமியர்களுக்கு இது போன்ற வரம்பு மீறிய சலுகைகளை அள்ளி கொடுத்தது. ஒரு மதத்தினருக்கு எதிராகவும் இன்னொரு மதத்தினருக்கு ஆதரவாகவும் செயல்படுவது காங்கிரஸ் கட்சிக்கு கைவந்த கலை. இதனால் பாதிக்கப்படுபவர்கள் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான். சரி, இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பித்தது? இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் வருடம் திருச்சியில் திருச்செந்துறை கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தன் பெயரில் உள்ள விளை நிலத்தை விற்க முயற்சித்த போது அது வக்ஃபு வாரிய சொத்து என்றும் வக்ஃபு வாரியத்திலிருந்து தடையில்லா சான்றிதழ் பெற்றால்தான் அதை விற்க முடியும் என்றும் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கூறப்பட்டது. இது அந்த விவசாயிக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. திருச்சியில் இருந்து கரூர் செல்லும் வழியில் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருச்செந்துறை கிராமத்தில் ஆயிரத்து நூறு ஆண்டுகளாக இருந்து வரும் சிவன் கோயிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்கள் என்று வக்ஃபு வாரியம் நோட்டீஸ் கொடுத்துள்ளது என்ற விஷயம் நம் விசாரணையில் தெரிந்தது. பராந்தக சோழன் ஆயிரத்து நூறு வருடங்களுக்கு முன்பு கட்டிய சிவன் கோவில் எப்படி வக்ஃபு வாரியத்தின் சொத்தாக மாறியது? யார் இதை வக்ஃபு வாரியத்திற்கு மாற்றினார்கள்? இதை செய்ய யாருக்கு உரிமை இருக்கிறது? எந்த ஆவணத்தின் பேரில் இது செய்யப்பட்டுள்ளது? இதுதான் இந்த பிரச்சனையின் ஆரம்பம். இதனைத் தொடர்ந்து வக்ஃபு வாரியம் நாட்டின் பல பாகங்களிலும் பல்வேறு தனியார் சொத்துக்களுக்கு உரிமை கொண்டாடி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்த நோட்டீஸை கண்டு அதிர்ச்சி அடைந்த மக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ் நகரில் சமீபத்தில் கும்பமேளா நடந்த இடமும் தங்கள் சொத்துதான் என்று அங்குள்ள வக்ஃபு வாரியம் உரிமை கோரியுள்ளது. இந்துக்களுக்கு மிகவும் புனிதமான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமம் ஆகும் திரிவேணி சங்கமம் என்னும் இடம் எப்படி இஸ்லாமிய சொத்தானது என்பது தெரியவில்லை. உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் சந்திரசேகர ஆசாத் என்ற சுதந்திர போராட்ட வீரர் நினைவில் பல்லாண்டுகளாக இருக்கும் பூங்காவை வக்ஃபு சொத்து என்று அங்குள்ள வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடி உள்ளது. இந்த பூங்காவில் சட்டத்திற்கு புறம்பாக ஒரு மசூதியையும் ஒரு தொழுகை தலத்தையும் இஸ்லாமியர்கள் கட்டியிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் உத்தரப்பிரதேச உயர்நீதிமன்றம் மசூதியையும் தொழுகை தலத்தையும் இடிக்க வேண்டும் என்று கூறிய பிறகும் கூட மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. பெங்களூருவில் விதான் சௌதா என்று அழைக்கப்படும் அரசு அமைவிடமும், பெங்களூரில் இட்கா மைதானம் என்று அழைக்கப்படும் இஸ்லாமிய கல்லறை நிலம், தில்லியில் ஜனாதிபதி மாளிகை, குஜராத்தில் சூரத் மாநகராட்சி அமைந்துள்ள நிலம், குஜராத்தில் கட்ச் பகுதியில் உள்ள இந்துக்களின் வழிபாட்டு தலமான பேட் துவாரகாவில் உள்ள இரண்டு தீவுகள், குஜராத் சூரத் நகரில் இந்துக்கள் வசிக்கும் சிவசக்தி குடியிருப்பு பகுதி உட்பட பல்வேறு பொது சொத்துக்களும் வக்ஃபு வாரிய சொத்துக்கள் தான் என்று வக்ஃபு வாரியங்கள் உரிமை கோருகின்றன. இந்துக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களும் கூட வக்ஃபு வாரிய நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கேரளாவில் எர்ணாகுளம் மாவட்டத்தில் முனம்பம் என்ற கிராமத்தில் பல்லாண்டு காலமாக அறுநூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்களின் பெயரில் இருக்கும் நானூற்று நான்கு ஏக்கர் விளை நிலங்களை வக்ஃபு வாரிய சொத்து என்று திடீரென அம்மாநில வக்ஃபு வாரியம் அறிவித்துள்ளது. இது கேரளா மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திவிட்டது. மூன்று நான்கு தலைமுறைகளாக உழுது வரும் விளை நிலங்கள், குடியிருக்கும் வீடுகள், அரசுக்கு சொந்தமான பொது இடங்கள் போன்ற பல சொத்துக்களையும் வக்ஃபு வாரியம் குறிவைத்துள்ளது. நாளை நாம் குடியிருக்கும் வீட்டையும் வக்ஃபு வாரிய சொத்து என்று அறிவித்து விடுவார்களோ என்ற பயம் பொதுமக்களுக்கு வந்துவிட்டது. இதைவிட பெரிய அச்சுறுத்தல், அநியாயம் நாட்டு மக்களுக்கு இருக்க முடியாது. இந்த விஷயம் மக்களை மட்டுமல்ல, மாநில அரசுகளையும் மத்திய அரசையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இதை இப்படியே விட்டு வைத்தால் நாடு முழுவதும் உள்ள அசையா சொத்துக்கள் அனைத்தும் தங்கள் சொத்துக்கள் தான் என்று வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடும் நாள் விரைவில் வந்துவிடும். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வக்ஃபு வாரியம் நோட்டீஸ் அனுப்புகிறது? இந்த சொத்துக்களை பற்றிய சரியான ஆவணங்கள் அவர்களிடம் உள்ளனவா? அல்லது இது ஆதாரமற்ற நடவடிக்கையா? இந்த நடவடிக்கைகளில் ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா? இவை எதையுமே நம்மால் உறுதி செய்ய முடியவில்லை. மாநில அரசுகளும் மத்திய அரசும் கூட இதற்கு சரியான விளக்கம் இதுவரை அளிக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பொது தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு அன்று ஆட்சியில் இருந்த மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு தில்லியிலும் டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இருந்த நூற்று இருபத்தி மூன்று அரசு சொத்துக்களை வக்ஃபு வாரியத்திற்கு எழுதி வைத்தது. இந்த சொத்துக்கள் டெல்லி மாநகராட்சி மற்றும் மத்திய அரசின் நில மேம்பாட்டு ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தன. இவற்றை ஒரே அடியாக வக்ஃபு வாரியத்தின் பெயரில் மாற்றியதற்கு காரணம் என்ன என்று தெரியவில்லை. சிறுபான்மையினர் வாக்கு வங்கி அரசியல்தான் காரணமாக இருக்க முடியும். எதுவும் காங்கிரஸ் கட்சி நம் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் செய்த மிகப்பெரிய துரோகமாக பார்க்கப்படுகிறது. இப்போது நாடு முழுவதும் வக்ஃபு வாரியங்களின் மீது நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு குற்றச்சாட்டுக்கள் பதிவாகியுள்ளன. இவற்றில் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு குற்றச்சாட்டுக்கள் இஸ்லாமிய சமுதாயத்தினரே பதிவு செய்துள்ளனர். இவை அனைத்தும் நன்கு விசாரிக்கப்பட்டு நியாயம் வழங்கப்படும் என்ற நம்பிக்கை எவருக்கும் இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று என்ற ஒரு வருடத்தில் மட்டுமே ஐநூற்று அறுபத்தாறு மோசடி புகார்கள் பெறப்பட்டுள்ளன. இவற்றில் நூற்று தொன்னூற்று நான்கு புகார்கள் வக்ஃபு வாரியங்கள் ஆக்கிரமிப்பு செய்தது பற்றியும், சட்டத்திற்கு புறம்பாக தகுந்த ஆவணங்கள் இன்றி தனியார் சொத்துக்களை கைப்பற்றியது பற்றியும் வந்துள்ள புகார்கள். வக்ஃபு வாரிய தலைவர்கள் மீதும், மதராசா தலைவர்கள் மீதும், ஜமாத் தலைவர்கள் மீதும், முடாவல்லிகள் மீதும் எழுந்துள்ள புகார்களின் எண்ணிக்கை தொன்னூற்று மூன்று. இந்த பின்னணியில்தான் மத்திய அரசு தற்போது அறிமுகப்படுத்தியுள்ள வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா முக்கியத்துவம் பெறுகிறது. வக்ஃபு வாரியத்தின் முறைகேடுகளை இஸ்லாமியர்களே தட்டி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். நாடு முழுவதும் இஸ்லாமியர்களின் பல பிரிவுகள் குற்றச்சாட்டுக்கள் வைக்க ஆரம்பித்து விட்டனர். தமிழ்நாட்டிலும் தற்போது பெரம்பலூர் மாவட்டம் வி களத்தூரில் இதுபோன்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாடு முழுவதும் குற்றச்சாட்டுக்கள் இருந்த போதும் வக்ஃபு வாரியங்கள் இவற்றை சரியாக விசாரணை செய்து நீதி வழங்க முன்வரவில்லை. இது மக்களிடையே மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. நியாயம் கேட்டு நீதித்துறையையும் அணுக முடியாத நிலையில் மக்களின் தவிப்பு நாளுக்கு நாள் அதிகமாகிறது. கூடவே நாடெங்கும் வக்ஃபு வாரியங்களின் அட்டூழியங்களும் அதிகமாகி வருகிறது. எனவேதான் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் கருதுகிறார்கள். வக்ஃபு வாரிய சொத்துக்கள் நம் நாட்டின் பல வரலாற்று சின்னங்களை உள்ளடக்கியுள்ளன. அவற்றை சீராக்கி பராமரிப்பது நம் கடமை. எனவே இவற்றை வக்ஃபு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து மீட்பது மிகவும் அவசியம். சொத்துக்களை குத்தகைக்கு விடுவதில் வருடத்திற்கு சுமார் அறுபதாயிரம் கோடிக்கு மேல் வருமானம் கிடைக்கும் என்கிறது ஒரு புள்ளி விவரம். இவ்வளவு வருமானத்தை வக்ஃபு வாரியங்கள் என்ன செய்கின்றன? யாருடைய பயன்பாட்டுக்கு இந்த வருமானம் செலவிடப்படுகிறது? இவை எதற்குமே தணிக்கை இல்லை. அறுபதாயிரம் கோடி வருமானம் இருந்தும் கூட மத்திய மாநில அரசுகள் மக்கள் வரிப்பணத்திலிருந்து இஸ்லாமியர்களுக்கு வருடா வருடம் அதே அளவுக்கு நிதி ஒதுக்க காரணம் என்ன? வக்ஃபு வாரிய சட்டம் நடைமுறைக்கு வந்தால் வக்ஃபு வாரியங்களின் செயல்பாடு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வந்துவிடும். வரவு செலவு கணக்குகள் தணிக்கைக்கு உட்படுத்தப்படும். குத்தகை தொகை, வாடகை தொகை நிர்ணயத்தில் வெளிப்படைத்தன்மை ஏற்படும். சொத்துக்களை குத்தகைக்கு விடுவதிலும் வாடகைக்கு விடுவதிலும் தற்போது நடக்கும் ஊழல் கட்டுப்படுத்தப்படும். தனியார் சொத்துக்களிலிருந்து பெறப்படும் வருமானம் அந்த சொத்துக்களை வாரியத்திற்கு எழுதி வைத்தவர்களின் விருப்பப்படியே செலவிடப்படும். வக்ஃபு வாரியங்களின் நிர்வாகத்தில் அடிப்படை மாற்றங்கள் நிகழும். இஸ்லாமியர் அல்லாதவர்களும் வக்ஃபு வாரியங்களில் உறுப்பினராக சேர்க்கப்படுவர். மத்திய அரசு கொண்டு வரும் வக்ஃபு வாரிய சீர்திருத்த சட்டம் தற்போது இந்த அமைப்பில் உள்ள பல்வேறு முரண்பாடுகளை நீக்கி நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தும். வக்ஃபு வாரிய சீர்திருத்த சட்டம் காலத்தின் கட்டாயம். இதை இன்னும் தாமதித்தால் விளைவுகள் விபரீதமாகலாம். இது தவிர தற்போது வக்ஃபு வாரியம் நோட்டீஸ் அனுப்பியுள்ள பல்வேறு தனியார் சொத்துக்களை பற்றியும் விசாரணை நடத்தப்பட்டு இந்த சொத்துக்களை வக்ஃபு வாரியம் எப்படி பெற்றது என்பதை விசாரித்து கண்டறிய வேண்டும். ஆதாரங்கள் எதுவும் இன்றி அநியாயமாக பொதுமக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட சொத்துக்கள் திரும்ப பெறப்பட வேண்டும். பராந்தக சோழன் கட்டிய கோவில் எப்படி வக்ஃபு சொத்தாக மாறியது என்பதை கண்டறிந்தே ஆக வேண்டும். We Kalathur மக்களுக்கும் அவர்களை போன்ற இன்னும் பல்லாயிரக்கணக்கானோருக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும். வக்ஃபு வாரியத்தின் அடாவடித்தனத்திற்கு முடிவு கட்ட வேண்டும். நாட்டு மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். சமாதானம் கிடைக்க வேண்டும். மக்களவையில் இந்த மசோதா வைக்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் மத்தியில் இதற்கு ஆதரவு பெருகி வருகிறது. ஹிந்து கிறிஸ்தவ அமைப்புகள் பெரும்பாலும் தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளன. பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளும் ஆதரவளித்து வருகின்றன. இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே ஆதரவாக செயல்பட்டு வரும் சமாஜ்வாதி கட்சி எம்பிக்களில் சிலர் இந்த மசோதாவுக்கு ஆதரவளித்து வருகிறார்கள். இதனால் அந்த கட்சி உடையும் ஆபத்து ஏற்பட்டு உள்ளது. இது தவிர இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள பல பிரிவுகளைச் சேர்ந்த அமைப்புகளும் இந்த மசோதாவுக்கு ஆதரவளிக்க முன் வந்துள்ளன. இந்த சட்ட திருத்தம் மிகவும் நியாயமான முறையில், நேர்மையான முறையில் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதற்கு இதைவிட வேறு எடுத்துக்காட்டு வேண்டுமா? பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் amitsha வும் இதைத்தான் செய்ய துணிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய துணிச்சலுக்கு நம் பாராட்டுக்கள். காங்கிரஸ் கட்சியின் கேரளாவைச் சேர்ந்த எம்பி ஹிபி எடன் வக்ஃபு வாரிய சீர்திருத்த சட்டத்திற்கு ஆதரவு அளிப்பதாக கூறியிருக்கிறார். இது கேரள காங்கிரஸ் கட்சியில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இதே எம்பி இந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். ஆனால் உண்மையை அறிந்து கொண்ட பிறகு தற்போது இந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிக்க முடிவு செய்துள்ளார். இதே போன்று மற்ற எதிர்க்கட்சி எம்பிக்களில் சிலரும் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக கட்சியின் கட்டளையை மீறி கிராஸ் ஓட்டிங் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.